எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்களுக்கும் நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் ராஜநிலை எண்கணித வித்தகர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் தை மாதம் 10ஆம் தேதி சனிக்கிழமை 24/1/2026. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. கிழக்கு நோக்கி போறவங்க தயிர் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போகணும். இன்னைக்கு கிழக்கு தான் சூலம், ஓகேங்களா? இன்றைய திதி சஷ்டி திதி. நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் மதியம் 1 மணி 19 நிமிடம் வரை, பின்பு ரேவதி நட்சத்திரம். யோகம் சிவம் நாம யோகம் மதியம் 1 மணி 21 நிமிடம் வரை, பின்பு சித்தம் நாம யோகம். கரணம் கவளவு கரணம் மதியம் 12 மணி 3 நிமிடம் வரை, பின்பு தைத்துளை கரணம். சந்திராஷ்டமம் மகம் நட்சத்திரத்திற்கு மதியம் 1 மணி 19 நிமிடம், பின்பு பூர நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், மகர ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், மீன ராசியில் சந்திர பகவான். ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரத்திற்கும் உண்டான சித்தர்கள் தான் நம்ம பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து அஸ்த நட்சத்திரத்துல பிறந்திருந்த நபர்கள், கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருந்தால் உங்களுக்கு உண்டான சித்தர் கரூரார் சித்தர்னு சொல்லுவாங்க. கரூர் மாவட்டத்துல அங்க சிவன் கோயில்ல வந்து இருக்கிறாங்க, கரூரார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சித்தர்களை பிடிச்சிக்கிட்டது ரொம்ப சிறப்பா இருக்கும். அல்லது காக புஜண்டர், உறையூர், திருச்சி மாவட்டம் உறையூர்ல இருக்கு காக புஜண்டர். அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த ரெண்டு சித்தர்களை யாரை வேணாலும் வழிபாடு பண்ணலாம்.
சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா சென்னி மலையில இருக்க புண்ணாக்கீசர் அப்படின்னு சொல்லுவாங்க, புண்ணாக்கு சித்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடத்துல பின்னாக்கு சித்தர்னு சொல்லக்கூடிய அமைப்பு வந்து உண்டு. சென்னிமலையில வந்து இருக்கிறாங்க. ஈரோடு மாவட்டம் சென்னிமலை. புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி ஒரு பர்மனன்ட் மார்க்கர் வந்து வாங்கிக்கிங்க. உங்க ராசிக்கு உண்டான ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதுங்க. நிச்சயமாக உங்களோட கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படும். உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ அதை மனதில் நினச்சிக்கிட்டு தான் எழுதணும். ஓகேங்களா? அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பாசிட்டிவாக நினச்சிக்கிட்டு வந்து எழுதுங்க. மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 06. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 02. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 04. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 08. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 42. கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 45. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. விருச்சக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 41. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 73. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 90. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 84. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 77. இது காமனான ராசி பலன் தான். உங்க ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்டமான எண் தேவைன்னா கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்னைக்கு காலகட்டத்தில் எல்லாமே எண்களால் தான் வந்து ஆயிருக்கு. உங்களுக்கு Aadhaar card, PAN card, driving licence, passbook, phone number உட்பட, ஓகேங்களா, எல்லாத்துலேயும் எண்கள் தான் வந்திருக்கு. அப்போ அந்த எண்கள் உங்க ஜாதகத்துக்கு உண்டான மாதிரி நீங்க வச்சிருந்தீங்கன்னா, ஒரே அலைவரிசையில இருந்தால் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில அனைத்து விதமான வெற்றியும் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக அமைய அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடம் இருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் ராஜநிலை எண் கணித வித்தகர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.